ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிற போது ஆண்டு முழுவதும் ஏழை எளிய உழைப்பாளி கிராமப்புற நகர மக்களுக்கும் உழைப்பாளி மக்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா ஆண்டு முழுவதும் வழங்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. ஆனால் இங்கே வருவாய்த்துறை நிர்வாகம் என்பது அவருடைய செயல்பாடு, அவருடைய நடவடிக்கை என்பது அந்த மாதிரி முதலமைச்சர் அறிவித்திருக்கிறதையே நடைமுறைப்படுத்துவதற்கான காரியங்களை அவர்கள் செய்யாத போக்கு என்பது இருக்கிறது.
Tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள நத்தக்காடையூர் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் நத்தக்காடையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் சொந்த வீடு இல்லாத 152 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி காங்கேயம் வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். ஆனால் இன்று வரை மேற்கண்ட குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து உரிய பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி காங்கேயம் அருகே நத்தக்காடையூரில் உள்ள கிராம அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கட்சியின் நத்தக்காடையூர் பகுதி செயலாளர் செல்வராஜ் தலைமை வகித்தார். போராட்டத்தில் கட்சியின் tiruppur மாவட்ட குழு உறுப்பினர் ஆர் மைதிலி, காங்கேயம் தாலுகா செயலாளர் எம் கணேசன், நல்லிக்கவுண்டன் வலசு கிளை செயலாளர் வேலுச்சாமி, தாலுகா குழு உறுப்பினர் கருப்புசாமி உள்ளிட்டோர் பங்கேற்று உரையாற்றினர். போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பேசுகையில்,
அன்பான பெரியோர்களே, இப்போ நத்தக்காடையூர் பகுதியிலே கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கிற இந்த நத்தக்காடையூர் கிராமத்துக்கு உட்பட்ட பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா, நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் 3 சென்ட் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு வட்டாட்சியரிடம் மனு கொடுக்கிற இயக்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மனு கொடுக்கிற இயக்கம் நடத்தப்பட்டது. வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தோம். இப்போ கடந்த 9 மாதம் ஆயிடுச்சு. 9 மாதம் ஆனதுக்கு முன்னாடியும் இன்னைக்கு வரைக்கும் வருவாய்த்துறை கிராம நிர்வாக அலுவலர் எவ்விதமான நடவடிக்கை இல்லை. கேட்டால் ஒரு லிஸ்ட்டு மட்டும் காட்டுறாங்க. அதே மாதிரி டிசம்பர் 31ஆம் தேதி அன்னைக்கு காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை நோக்கி 1200க்கும் மேற்பட்ட மக்கள் ஊர்வலமாக போய் 972 மனு கொடுத்திருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த மனு மீது எங்கே முழுமையாக விசாரணை பண்ணாங்க, அந்த மாதிரி எந்த விதமான வருவாய்த்துறையிலிருந்து நடவடிக்கை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிற போது ஆண்டு முழுவதும் ஏழை எளிய உழைப்பாளி கிராமப்புற நகர மக்களுக்கும் உழைப்பாளி மக்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா ஆண்டு முழுவதும் வழங்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. ஆனால் இங்கே வருவாய்த்துறை நிர்வாகம் என்பது அவருடைய செயல்பாடு, அவருடைய நடவடிக்கை என்பது அந்த மாதிரி முதலமைச்சர் அறிவித்திருக்கிறதையே நடைமுறைப்படுத்துவதற்கான காரியங்களை அவர்கள் செய்யாத போக்கு என்பது இருக்கிறது. இதெல்லாம் சரியல்ல. ஏழை எளிய மக்களுக்கு இலவச பட்டா உடனடியாக வழங்குவதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச பட்டா கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வேண்டி விரும்பி கேட்டு.